பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேகர் வியாகுலத்தோடு, வேதனையோடு, வருத்தத்தோடு, சஞ்சலத்தோடு, சமாதானம் இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் உண்டு. என்னை தேற்றுவார் யார்? என்னை அரவணைப்பது யார்? என்னோடு கூட பேசுவது யார்? என்னோடு கூட நடப்பது யார்? நான் தன்னம் தனியாய் விடப்பட்டது போல் இருக்கிறேனே, எனக்கு ஆதரவாய் இருப்பவர் யார்? எனக்கு பாதுகாப்பு கொடுப்பவர் யார் என்ற பல கேள்விகளோடு தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிற ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், எனது கோலும் தடியும் உங்களை தேற்றும், நான் உங்களை விருதாவாய் விடமாட்டேன். என் சமூகத்தில் அமர்ந்து கொடுக்கக்கூடிய உங்களை நான் தேற்றுவேன், ஆற்றுவேன், பராமரிப்பேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 23ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், என்னுடைய தடியும் என்னுடைய கோலும் உங்களை தேற்றி கொண்டிருக்கிறது, உங்களை அரவணைத்து கொண்டிருக்கிறது, உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறது என்று ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். தாவீது தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஆண்டவருடைய சமூகத்தில் அவன் கேட்டுக்கொண்ட விண்ணப்பம்தான் இந்த விண்ணப்பம். அவன் சொல்லுகிறான், கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறார், அதனால் நான் பயப்படுவது இல்லை. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் கொண்டு மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடக்கூடிய கர்த்தர். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அமர்ந்த தண்ணீர் இல்லாமல் கலங்கின தண்ணீர் போல் இருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என் சமூகத்தில் அமர்ந்திருங்கள், உங்களை நான் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் நான் கொண்டு போய் விடுவேன். உங்களை பட்சிப்பதற்கு, உங்களை பிடிப்பதற்கு, உங்களை நெருக்குவதற்கு எந்த சத்துருவும் வருவதில்லை. நான் உங்களுக்கு தெய்வீக பாதுகாவலை கொடுப்பேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறதுனால எந்த சத்துருவும் உங்களை மேற்கொள்ள முடியாது, எந்த தீங்கும் உங்களை அணுக முடியாது என்பதை ஆண்டவர் உங்களோடு கூட திட்டமாய் தீர்மானமாய் ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். கர்த்தர் பாதுகாப்பு அளிப்பவர் என்பதை தாவீது அறிந்திருந்தான். அந்த தாவீது தான் சொல்லுகிறார், அவர் என் ஆத்துமாவை தேற்றுகிறவர், அவருடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறவர். ஒருவருடைய ஆத்துமாக்களையே தேற்றுகிறவர் மனிதன் அல்ல, சொந்த பந்தங்கள் அல்ல, உடன்பிறப்புகள் அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு கொடுத்த அந்த ஆத்துமாவை தேற்ற வேண்டுமானால் மனிதனால் முடியாது. ஆனால் உங்களை நான் தேற்றுகிற தெய்வம், உங்களை நான் ஆற்றுகிற தெய்வம். உன் ஆத்துமா கலங்கி போகாதபடிக்கு, உன் ஆத்துமா திகஞ்சு போகாதபடிக்கு, உன் ஆத்துமா பயப்பட்டு விடாதபடிக்கு உங்களை நான் தேற்றி என் நாமத்தின் நிமித்தம் என்னுடைய நீதியின் பாதையில் நான் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறேன். அநேகர்கள் பாதை மாறி போய் கொண்டிருக்கிறார்கள். எந்த பாதைகளில் போகிறோம் என்று தெரியாதபடிக்கு பாவமான பாதைகளில் போய் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள். பாவத்துக்குள் விழுந்து எழும்ப முடியாதபடிக்கு அநேகர் திணறிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்கள் கரங்களை பிடித்து கொண்டு நீதியின் பாதைகளில் நான் நடத்தி கொண்டு போவேன். உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய கரடுகள் முரடுகள் எல்லாவற்றையும் நான் சமமாக்குவேன். கோணலானவைகள் எல்லாம் செவ்வைப்படுத்தி என் பிள்ளைகள் வனாந்தரத்தில் நடந்து போகிறது போல அல்ல, அவர்கள் செவ்வையான பாதையில் நீதியின் பாதையில் நடக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விருப்பத்தோடு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அந்த தகப்பன் தான் சொல்லுகிறார், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நீங்கள் நடந்தாலும் நீங்கள் பொல்லாப்புக்கு பயப்பட வேண்டாம். சத்ருவானவன் உங்கள் குடும்பத்தின் சூழ்நிலைமைகளை மரணத்துக்குள்ளாடி கொண்டு போய் போட்டாலும், மரணத்தை வருவிக்கிற மாதிரி பிரச்சனைகளை கொண்டு வந்து போட்டாலும் நீங்கள் அந்த பொல்லாப்புக்கு பயப்பட வேண்டாம். ஏன்னா நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நான் உங்களோடு கூட இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வருவதில்லை. தாவீதுக்கு தெரியும், ஆண்டவர் என்னோடு கூட இருந்தார் அவருடைய கோலும் தடியும் என்னை தேற்றி வழி நடத்தும். என் சத்துருக்களுக்கு முன்பாக அவர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். என்னுடைய தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார். என் பாத்திரம் நிரம்பி வழியும் என்பதை அவன் அறிந்திருந்தான். இன்றைக்கு எத்தனை பேருக்கு உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது? ஆண்டவருடைய அபிஷேகத்தை நீங்கள் எத்தனை பேர் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்? அவரோடு எத்தனை பேர் நடந்து இருக்கிறீர்கள்? அவருடைய சத்தத்தை எத்தனை பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? இன்றைக்கு அநேகர் பின்மாற்றத்துக்குள்ளாடி டிவிக்கு முன்பாகவும் அநேக காரியங்களுக்கு முன்பாகவும் இருந்து கொடுத்து நேரத்தையும் காலத்தையும் வீணடித்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நீதியின் பாதையில் நடக்க வேண்டுமானால் என்னுடைய சமூகத்தில் வந்து அமர்ந்து கொடுங்கள். உங்களுடைய பாத்திரத்தை நான் நிரப்பி அனுப்ப போகிறேன். என்னுடைய ஜீவனுள்ள நாட்களெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடரும். கர்த்தருடைய வீட்டிலே நீங்கள் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பீர்கள். உங்களுக்கு கிருபையையும் நன்மையையும் தரக்கூடிய கர்த்தர் ஒருவரே, அவர் உங்கள் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்துக்குள்ளாடி வாங்கப்பா, உம்முடைய கோலும் தடியும் என்னை தேற்றட்டும் ஆண்டவரே. என் குடும்பம் மரண பள்ளத்தாக்குக்குள்ளாடி இருந்தது போல இருக்கிறது, எப்பொழுதும் பிரச்சனையாக இருக்கிறது, ஒரு அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என் குடும்பம் இல்லாதது போல இருக்கிறது, வாக்குவாதங்கள் வந்து கொண்டிருக்கிறது, பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது, முறுமுறுப்புகள் வந்து கொண்டிருக்கிறது, கலக்கங்கள் வந்து கொண்டிருக்கிறது, ஒரு சமாதானம் இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கிறேன். நீர் என் குடும்பத்தில் வாங்கப்பா, உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றட்டும் ஆண்டவரே என்று சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டுக்கொள்கிறீர்களோ ஆண்டவரே என் குடும்பத்தில் நீர் வருவீரே ஆனால் அந்த நன்மையும் கிருபையும் என்னை தொடருமே ஆண்டவரே, நீடித்த நாட்களால் நான் உம்முடைய சமூகத்தில் இருப்பனேன்னு சொல்லி நீங்கள் கேட்கும் போதே அந்த நன்மையும் கிருபையும் அந்த அபிஷேகமும் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவுதலும் உங்கள் குடும்பத்தில் அவர் அளவில்லாமல் ஊற்றி தரப்போகிறார். எத்தனை பேர் ஆண்டவரே உம்மையே நோக்கி பார்க்கக்கூடிய அந்த கண்களை எனக்கு தாரும் ஐயா, நான் இச்சைக்குள் விழுந்து கிடக்கிறேன், இதிலிருந்து எழும்ப முடியாதபடிக்கு தவித்து கொண்டிருக்கிறேன், பல காரியங்களை நான் பார்த்து பின்மாற்றத்துக்குள் போய் கொண்டிருக்கிறேன், மறைமுகமான பாவங்களை செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று எத்தனை பேர் கேட்டுக்கொள்கிறீர்களோ அத்தனை பேரையும் ஆண்டவர் விடுதலை தந்து உங்களை மீட்டெடுத்து அந்த உளையான சேற்றிலிருந்து உங்களை தூக்கி எடுக்கக்கூடிய தெய்வம் இன்னைக்கு உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று அழகான ஒரு வார்த்தையை தந்தீங்க ஆண்டவரே. அந்த கோலும் தடியும் எங்கள் குடும்பத்தை தேற்றட்டும் ஆண்டவரே. உமோடு கூட இருக்கிறதற்கு நாங்கள் ஆண்டவரை விசுவாசத்தோடு உம்முடைய கரத்தை பிடிப்பதற்கு நாங்கள் வாஞ்சியாய் இருக்கிறோம் ஆண்டவரே. அந்த வாஞ்சையை நிறைவேற்றி தாங்கப்பா. நீர் எங்களோடு கூட இருங்கப்பா. எங்கள் நடக்கையிலும் எங்கள் இருக்கையிலும் உட்காருதலிலும் எழுந்திருக்குதலிலும் தேவனுடைய கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நிரப்பி தாங்கன்னு சொல்லி நீங்கள் ஆண்டவரை நோக்கி முறையிடும் போதே அந்த அபிஷேகம் உங்கள் மேலே விழுகிறது.
ஆவியானவருடைய பிரசன்னம் அந்த குடும்பங்களை சூழ்ந்து நிற்கிறது. ஆண்டவரே, நீர் எங்களை தொட்டுவிட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமது கோலும் தடியும் எங்களை தேற்றினதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இனி நாங்கள் ஆண்டவரே சத்துருவுக்கு பயந்து நடப்பது இல்லை. ஆவியானவருடைய மகத்துவம் ஒவ்வொரு குடும்பங்களையும் பலப்படுத்துவதற்காக நாங்கள் உம்மிடத்தில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தீங்கு துக்கப்படுத்தாதபடிக்கு தேவன் ஒவ்வொரு ஜனத்தையும் பலப்படுத்தி திடப்படுத்தி தைரியப்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தின தகப்பன் இனியும் நீர் அவர்களை நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.